Hello friends, welcome to Jk and family vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு Egg Momos எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துலேயே ஆல்னு ஒரு சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க Momos எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மாவை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, நல்லா லூஸ் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ளாட்டான ஸ்பேஸில் வச்சு ஒர்க் சர்ஃபேஸில் மாவை நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா மேலே இருக்கிற மாவு வந்து ரஃப்பாக ஹார்டாக இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இந்த மாவை ஊற வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சு முடித்து ரவுண்ட் பண்ணி மேலே கொஞ்சமாக ஆயில் தடவி ஒரு பிளேட் போட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. இப்போது இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு கோஸை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி என்னோடய சாப்பரில் தான் கட் பண்ணேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வணக்கிக்கலாம். எல்லாமே லைட்டாக வதக்கினா போதும், ஃபுல்லாக குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்டீம் பண்ணும்போது மீதி குக் ஆகிடும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்து 2 நிமிஷம் வணக்கி விடுங்க. அடுத்து நறுக்கி வச்சுருக்க கோஸ் இதையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. ஒரு நிமிஷம் வணக்கிக்கோங்க, அந்த லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது 2 முட்டையை இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதும் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த மசாலாவில் நல்லா முட்டை கோட்டாகி நல்லா உதிர் உதிராக வரும். நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக இருக்குது. இப்போது இது கூடவே நல்லா ஃப்ளேவருக்காக மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக நல்லாயிருக்கும்.
லாஸ்ட்டாக கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலரி இறக்கி வச்சுருங்க. இப்போது மோமோ சட்னிக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 4 காஞ்ச மிளகா, 3 பல் பூண்டு, 3 தக்காளி. தக்காளியை நல்லா இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த காம்பை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை வேக வச்சுக்கலாம். மிளகா சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேலே இருக்கிற காம்பை கட் பண்ணி விதைகளை ஃபுல்லாக நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட காரம் குறைஞ்சி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் 5 மிளகா எடுத்திருக்கேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா இது 3 அது கொஞ்சமும் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லா கலராக இருக்கும். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா கொதிச்சு தக்காளி பாருங்கள், தோல் பிரிஞ்சு தானாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு சைடு ஆறட்டும். இப்போ நம்ம Momos எல்லாம் ஃபோல்டு பண்ணி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை லைட்டாக ஒரு 5 நிமிஷம் திரும்பவும் பிசைஞ்சு கொடுத்துட்டு மாவை அப்படியே ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா உருட்டி ஒட்டாமல் திரட்டுறதுக்காக கொஞ்சமாக மாவு மேலே போட்டு நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கலாம். மாவு நம்ம நல்லா ஊற வச்சுருக்கிறதுனால நீங்கள் தேய்க்கும் போதே நல்லா சூப்பராக மெல்லிசாக வரும். நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக திரட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாக்ஸோட மூடியோ இல்லை இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற பாக்ஸோ ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதுதான் அழகாக கட்டாகி வரும். அதனால் இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸஸாக மாவு வருது இல்லைங்களா, நம்ம மாவு போட்டு தேய்க்கிறதுனால அது ட்ரை ஆகிடும். இதெல்லாம் ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு இதை திரட்டினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதையும் தண்ணி லேசாக தெளித்து பிசைஞ்சிங்கன்னா திரும்ப சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சு கார்னரை லேசாக தண்ணி தடவி இதை அப்படியே சோமாஸ் மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா மடித்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த எட்ஜையும் அந்த எட்ஜையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா இது ஒரு விதமான ஃபோல்டிங். நான் வந்து 3 ஷேப்ஸாக மடிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எது வருதோ அந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இல்லை உங்கள் விருப்பத்துக்கும் அழகாக நீங்கள் மடிச்சுக்கலாம், உங்களுக்கு தோன்ற மாதிரி. நல்லா இந்த மாதிரி பூண்டு மாதிரி ஷேப்பில் மடிச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சோமாஸ் மாதிரியே மடிச்சுக்கிட்டேன். நான் இந்த மாதிரி 3 ஷேப்பில் மடிச்சுட்டேன். மற்ற எல்லாத்தையும் மடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லா மோமோஸும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சிடலாம். அதுக்கு இட்லி தட்டில் பிடிச்சிக்காமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம் எல்லா குழியிலையும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோமோஸை ஒன்று ஒன்றா தட்டில் வச்சிடலாம்.
நம்ம போட்ட அளவு கரெக்டாக எனக்கு 12 Momos வந்துச்சு. இப்போ இதை எடுத்து இட்லி தட்டில் வச்சிடலாம். வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்தால் போதும். இப்போ நம்ம ரெடி பண்ண சட்னியை அரைச்சிடலாம். தக்காளியில் இந்த மாதிரி நல்லா தோலை உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது அப்படியே ரவுண்டாக சேர்க்காதீங்க, லைட்டாக பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தான் சீக்கிரம் மசியும். தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி மட்டும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா இதுவே நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துடும். இப்போ அந்த சட்னிக்கு தேவையான உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு க்யூப் பட்டர் சேர்த்து ஒரு 5 பல் பூண்டை நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சாரி, இதை எடுக்கும் போது எனக்கு வீடியோ கட் ஆகிடுச்சு, அதனால் பட்டர் போட்டு டாஸ் பண்ணதை எனக்கு எடுக்க முடியல. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதில் சேர்த்துக்கிட்டு கூடவே நம்ம வேக வைக்கும் போது எடுத்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அலசி இதிலே ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான Momos chutney ரெடி. கூடவே Egg மோமோஸும் ரெடியாக இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.